Hi, hello, welcome to Quick Study Slow Learners. இன்றைக்கி வந்து 10த்துக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம். பப்ளிக் எக்ஸாமில் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட் வந்து நல்லா எழுதியிருக்கேன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 15 ஒன் மார்க்ஸ் இருக்குது. இந்த 15 ஒன் மார்க்ஸுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நாங்கள் சொல்லி கொடுத்தது, படிக்க வச்சது தான். ஆனால் அவங்க எவ்வளோ எடுத்திருக்காங்க, எவ்வளோ கரெக்டாக எழுதியிருக்காங்கன்றது தான் தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொஷின் ஆன்சர்ஸ் 2 மார்க்கில் வந்து விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்கள், இது கண்டிப்பாக அட்டன் பண்ணியிருப்பாங்க. இது ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. விடைக்கேற்ற வினாக்கள் வந்து கொஷின் வந்து ஆன்சர் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. இதுக்கு தகுந்த நம்ம கொஷின் க்ரியேட் பண்ணணும், அவ்வளோதான். பாசவர் வாசவர் பல்வினை விலையினர், இதுவும் ரொம்ப ஈஸியான கொஷின் தான். அப்புறம் குறிப்பு அவயம், இது கண்டிப்பாக எழுதியிருப்பாங்க. இப்போது நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ நான் என்ன உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன்னா இலக்கணம். இலக்கணமில் வந்து இந்த வினைமுற்று வினையலைனையும் பெயராக மாற்றி தொடர்களை இணைத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி இணைச்சு எழுதுறது அப்படின்னு சொன்னால், ஊட்டமிகு உணவு உண்டார் அவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார் அப்படிங்கிறது ஒரு கொஷின். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வினைமுற்றை அப்படின்னு சொல்லிட்டு இந்த புல் ஸ்டாப் இருக்கு இல்லைங்களா, இந்த புல் ஸ்டாப் கேன்சல் பண்ணிவிட்டு இந்த உண்டார் அவர், இந்த உண்டார் அவரை நம்ம சேர்த்து எழுதணும். சேர்த்து எழுதுறப்ப நம்மளுக்கு என்ன வரும்? உண்டவர், இப்படி வரும், உண்டவர். இப்போ பொது அறிவு நூல்களை தேடி படித்தார் போட்டித் தேர்வில் வென்றார். பொது அறிவு நூல்களை தேடி படித்தார் போட்டித் தேர்வில் வென்றார். படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். அப்படி தான் இதுக்கான ஆன்சர் வரும். இப்போ அடுத்ததாக பார்க்க வந்து பகுபத உறுப்பிலக்கணம். பகுபத உறுப்பிலக்கணம்ல வந்து கிளர்ந்தன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நீங்கள் ரொம்ப சிம்பிளாகவும் எழுதலாம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க என்ன நேம் கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து எழுதிடணும், கிளர்ந்த. இப்போ இதுக்கு வந்து நம்ம பிரித்தல் மாதிரி எழுதணும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பகுதின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சொற்றொடராக, அதாவது ஒரு பெயர் சொல்லாக இருக்கணும், அதாவது ஒரு ஒரு குறிப்பிடுற ஒரு சொல்லாக இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கிளர், கிளர்ந்தன்னு கொடுத்துருக்கு. இதில் கிளர் கூட்டல் இங்கே இந்து வந்திருக்கு. ஸோ இந்து வந்தாலே நம்மளுக்கு வந்து இத்துன்ற ஒரு இறந்த கால இடைநிலையில் நம்மளுக்கு வரும். அப்போது இந்த ப்ராக்கெட்டில் வந்து இந்து வரும். ப்ளஸ் இந்த தா, தான்றது நம்ம எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஆ தான் நம்மளுக்கு என்ன வரும்? தா. ஸோ அதனால் நம்ம இங்கே என்ன எழுதலாம்னா இத்து கூட்டல் ஆ எழுதணும். இப்போது இங்கே நம்ம பிரிச்சிருக்கிறோம்ல இந்த கிளர், இத்து இத்து இந்து, இத்து ஆ, இதுக்கு வந்து நம்ம பகுப்பத உறுப்பிலக்கணம் எழுதணும். ஃபஸ்ட் அது எல்லாத்தையும் நம்ம நேராக இப்படி எழுதிக்கலாம். கிளர், இத்து, இந்து, அதுக்கப்புறமா இன்னொரு இத்து வரும், அப்புறமா ஆ வரும். இப்போ கிளர்னா எப்போவுமே உங்களுக்கு தெரியாதவங்க கூட இந்த கொஷின்ஸ்க்கு வந்து 2 மார்க்கில் 1 மார்க்காச்சும் அட்டன் பண்ணால் எழுதிடலாம். இந்த மாதிரி சிலபிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிரிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம எழுதினாலே நம்மளுக்கு 1 மார்க்காவது கிடைக்கும். நம்ம டீட்டெயில்ஸ் எழுதுனா நம்மளுக்கு இன்னொரு மார்க் கிடைக்கும். இப்போ கிளர் அப்படிங்கிறது எப்போவுமே என்ன வரும்? பகுதி.
பகுதியாக தான் வரும். இப்போ இந்தன்றது பகுதிக்கு அடுத்தது வரப்போகிறது என்ன இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா சந்தி தான். பகுதிக்கு அடுத்து வர்றது எதுவாக இருந்தாலுமே சந்தி. இப்போ வந்து இங்கே இந்த இருக்கு இல்லைங்களா? அப்போது இந்த அப்படிங்கிறது இந்த ஆனது விகாரம். அவ்வளோதாங்க, இந்தானது விகாரம். இப்போ திரும்பி நம்மளுக்கு இங்கே ஒரு இத்து இருக்கு இல்லைங்களா? அப்போ வந்து நம்மளுக்கு என்ன எழுதணும்னா இறந்த கால இடைநிலை. இறந்த கால இடைநிலை. கிளர்ந்த. இப்போ இந்த இத்து வந்தால் மட்டும்தான் இறந்த கால இடைநிலை வரும். இப்போ இம்மு வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எதிர்கால இடைநிலை வரும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இத்து வந்தால் மட்டும்தான் இறந்த கால இடைநிலை. இப்போ ஆ அப்படிங்கிறது வந்து பெயரெச்ச விகுதி. பெயரெச்ச விகுதி. இவ்வளோ தான் பகுபத உறுப்பிலக்கணம். நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்கிற நேம் எடுத்து எழுதிட்டு அதை வந்து சிலபிக் பண்ணி பிரித்து எழுதிட்டோம் அப்படின்னா முதல் வர்றது எப்போவுமே ஒரு வாக்கியமாக இருக்கணும், ஒரு பெயராக இருக்கணும். இப்போ கிளர் அப்படிங்கிறது பகுதி, அதுக்கு அடுத்து வர்றது எதுவாக இருந்தாலும் சரி அது சந்தியாக தான் இருக்கும். திரும்பியும் நம்மளுக்கு ஒரு மெய் எழுத்துக்கள் வந்ததுன்னா அது இத்தில் வந்தால் அது இறந்த கால இடைநிலை, இப்போ இம்பு வந்துச்சுன்னா எதிர்கால இடைநிலை. ஆ அப்படின்னு முடிஞ்சிச்சுன்னா அது பெயரெச்ச விகுதி. வேறு எதாவது முடிஞ்சுச்சுன்னா அது அதுக்கான மீனிங்ஸ் இருக்குது. இப்போ ஆல முடிஞ்சிருக்கு, அப்போ பெயரெச்ச விகுதி. இதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது பிரிக்க தெரியல, கடைசியில் இருக்கிறது வந்து என்ன உறுப்பிலக்கணம்னு உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் விகுதின்னு மட்டும் எழுதலாம். Thank you so much. கண்டிப்பாக என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா அட்டன் பண்ணியிருப்பாங்க நான் நம்புகிறேன். எல்லா slow லேர்னர்ஸுமே யாரும் பயப்பட வேண்டாம், கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. All the best. Thank you.